ஒரு சாபம் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக அவளுக்காக காத்திருந்தது. அவள் ஒரு சாதாரண பெண் இல்லை. அவள் ரத்தத்தில்தான் அந்த ரகசியத்தின் கதவை திறக்கும் சாவியும் இருந்தது. அவளால் மட்டுமே அந்த சாபமும் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா முடிவுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை கேட்கணுமா அப்படின்னு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வந்து ஷோ ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மெதுவான புல்லாங்குழல் ஒலி இசைக்க பைரவ குன்றின் மேல் சூரியன் மங்கிய ஒளியில் மறைந்து கொண்டிருந்தான். முன்னொரு காலத்தில் பைரவ குன்றின் அடிவாரத்தில் விதர்பா என்ற ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த நாட்டை ஆண்டவர் ராஜா விக்ரமாதேவன். ஆனால் அந்த நாட்டில் ஒரு மர்மம் நிறைந்திருந்தது. ஒரு மரணத்தையும் தாண்டி வாழும் ஒரு நிழல் அந்த நாட்டில் இருப்பதாக சொல்லப்பட்டது. அரண்மனையில் அதுதான் அந்த மறைந்த நிழல்னு சொல்லுவாங்க. அரண்மனையின் தெற்கு பகுதி பல்லாயிரம் ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்துக்குள் யாரும் போகக்கூடாது என்பதே அந்த நாட்டின் உத்தரவு. இதுவரை யாரும் சென்றதும் இல்லை. ஒரு நாள் அந்த அரண் வாசலின் அருகே ஒரு சிறுமி வந்தாள். அவள் பெயர் மணிமேகலை. நான் இந்த கதவுக்குள்ள போனேன்னா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவ நினச்சிக்கிட்டா. அவள் நெஞ்சில் ஒரு அழைக்கும் சத்தம். அந்த நிழல் அவளை கூப்பிடுற மாதிரி இருந்தது. அவளின் கரங்களில் ஒரு பழைய சிப்பி சுருக்கமாக ஒலிக்க ஆரம்பித்தது. மணிமேகலா, நீதான் தேர்ந்தவள். உன் ரத்தத்தில்தான் அந்த ரகசியத்தின் சாவியை இருக்கிறது. நீதான் அதை திறக்க முடியும் என்றது. மணிமேகலை திகைத்து போய் நின்னாள். அவளுக்கே தெரியாது அவளது முன்னோர்கள் ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையும் அந்த மறை நிழலை அடக்க முடியும் ஒரே வழி அவள்தான் என்பதையும் அவளுக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. அரண்மனையின் பூட்டிய வாசல் திறந்தவுடன் ஒரு காற்று வேகமாக சுழன்று அடித்தது. மணிமேகலையின் கண்கள் மங்கின. அவள் விழித்த போது தன்னை ஒரு பசுமை நிலத்தில் பார்த்தாள். ஆனால் அது ஒரு உண்மை கதையா இல்லை கற்பனையா என்பது கூட அவளுக்கு புரியாமல் தவித்து போனாள். ஒரு குரல், நீ வந்துவிட்டாய். ஐநூறு வருடங்களாக நான் உனக்காக காத்திருந்தேன். அந்த குரலுக்குரிய நிழல் மனித வடிவில் மாறியது. அது ஒரு பழைய அரச மரபின் உறுப்பினராக இருந்த யோகி. அருணாச்சல யோகி. அவன் சாபமாய் நிழலாக மாறியவன். உன் உள்ளம் தூயது, நீயே என் சாபத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றது அந்த நிழல். அந்த நிழலை மீட்ட ஒரு ஜீவரத்னம் என்ற கல் அவளால் மட்டுமே தொட்டால்தான் வேலை செய்யும். மணிமேகலை அதை எடுத்து நிழலின் மார்பில் வைத்தாள். வெளிச்சம் பரவியது. கருமை அடங்கியது. அந்த நிழல் மனிதராக மாறினான். அந்த நேரம் முழு அரண்மனையிலும் ஒளி தொடங்கியது. சாபம் முடிந்தது. யோகியும் விடுதலை பெற்றார். விதர்பா மீண்டும் உயிர் பெற்றது என்றது அந்த குரல். மணிமேகலை பாராட்டப்பட்டாள். அவள் ஒரு சாதாரண பெண் இல்லை, ஒரு மந்திர சக்தி கொண்ட பெண். மணிமேகலையை அரச குடும்பமே தத்தெடுத்து கொண்டது. அவளுக்கான அரண்மனை அமைக்கப்பட்டது. அவளது மனதிலும் நிம்மதியும் கூட வந்தது. ஆனால் அந்த ஜீவரத்னத்தை வைத்திருந்த பாதாளம் இன்னும் யாருக்கும் தெரியாத மறையிடமாக உள்ளது.
ஒரு நாளில் அந்த ஜீவரத்தினத்தின் ஒளி மங்க ஆரம்பித்தது. மணிமேகலை யோகியை பார்ப்பதற்கு சென்றாள். இது இன்னொரு சாபத்துக்கான ஆரம்பமா என்று அவள் அவனை பார்த்து கேட்டாள். அதற்கு யோகி, இது இறுதி கட்டமும் ஆகலாம் அல்லது இன்னொரு கதையின் தொடக்கமும் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு சாபத்தின் விடுதலை பற்றி மட்டுமல்ல, ஒரு பெண்ணின் பயணமும் அவளது இருதயத்தின் தூய்மையாலும் மாறிய உலகத்தோட கதை தாங்க இந்த கதை. நமக்குள்ளும் அந்த ஜீவரத்னம் அப்படிங்கிறது ஒன்று வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது ஒரு மறை நிழலை விடுவிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம் அப்படின்னு இப்போ உள்ளவங்களால் வந்து நம்பப்படுதுன்னு கூட சொல்லலாம். என்னோடய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வந்து ஷோ ஆகும். Thank you for வாட்சிங்.